உலகெங்கும் வாழும் NextGen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிசாரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்டை பாதைக்கு தகுந்தாற் போல ஒரு சில கிரகங்கள் வேகமாகவும் அதே போல மெதுவாகவும் நகரும். அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில குரு கொஞ்சம் வேகமாக நகர்ந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேகமாக பெயர்ச்சியாகி கடக ராசிக்கு போறார். அந்த கடக ராசிக்கு பயணம் பண்ணக்கூடிய நேரம் என்ன, எந்த நாள் அப்படின்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அதிசாரம் பெற்று கடக ராசிக்கு போறாரு. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் குரு அதிசாரத்துல கடக ராசியில உச்சமா இருந்து பலனை கொடுக்க போறாரு. இப்ப இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே இந்த குரு பெயர்ச்சி இந்த 2 மாசம் வேலை செய்யுமா சார், 50 நாள்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள் வருமா சார்னா கண்டிப்பா வரும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் கிரகங்களுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்றது நிறைய பார்த்துக்கிட்டே வரும். அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு, நிறைய ஜாதகம் பார்த்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடந்திருக்காது, இதில் பிரச்சனை வந்திருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு சொல்லும்போது எல்லாருமே சரி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த கிரகங்களுடைய நகர்வு தான். அதுபோல இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாய் உச்சம் பெற்ற குருவாக 50 நாள் இருக்க போறார். சாதாரணமாக குரு பெயர்ச்சி எல்லாமே சிறப்பு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. எல்லா குரு பெயர்ச்சியும் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்கு. அது சில பேருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குது, சில பேர் கெட்ட மாற்றங்களை கொடுக்குது. ஆனா இந்த குரு பெயர்ச்சி, அதுவும் மினி குரு பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய இந்த 50 நாள் பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா உச்சம் பெற்ற குருவாக செயல்பட போகிறார், அதான் ரொம்ப விசேஷம். அப்போ உச்சம் பெற்ற குரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பாதிப்புகளும் நிறைய இருக்கும் சில பேருக்கு, நன்மைகளும் நிறைய நடக்க போகுது. அந்த மாதிரி ஒரு விசேஷமான பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இல்லை வச்சுக்கோங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு மாதமும் கிரகம் மாற்றம் நடக்கும் போதெல்லாம் மாற்றங்கள் நடக்குது. நீண்ட கால மாற்றத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானா இருக்கார். அதனாலதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு குரு பெயர்ச்சி செல்வ செழிப்புகளை கொடுத்துருக்கு, பண வரவுகளை கொடுத்துருக்கு, வாய்ப்புகளை கொடுத்துருக்கு, வேலையில மாற்றங்களை கொடுத்துருக்கு, பட்டம் பதவிகளை கொடுத்துருக்கு, அதேமாதிரி திருமண யோகத்தை கொடுத்துருக்கு. அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கிறதுக்கு, வண்டி வாங்கிறதுக்கு, அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதே போல அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியவர், பண வரவுகளை, தனக்காரகன் குரு பகவான். அதனால பண வரவுகளை கொடுக்கக்கூடியவரும் இந்த குரு பகவானாக தான் இருக்கார். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த பண வரவுகள் ஒரு காலம் நல்லா இருந்துச்சு, எனக்கு போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் பணமே வரல, எனக்கு வந்த பணமும் நின்று போயிருக்கு, என் கையிலேருந்து பணம் போயிடுச்சு, எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கான காரணம் அந்த குரு ஒவ்வொரு ராசிக்கு மாறும்போது சில பேருக்கு நன்மைகளும் தீமைகளும் கொடுத்துட்டு தான் இருக்கார். அப்போ எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு தீமையை கொடுக்க போறாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்பாங்க, 50 நாளில் என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும், 50 நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய குரு பலனில் எனக்கு ஏதாவது சேஞ்சஸ் வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க, யோசிப்பீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் மட்டுமே ஒரு மாறாத ஒரு மாற்றமாக மாறுது. அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், அன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியையும் தோல்வியும் கண்டிப்பாக கொடுக்குது. அதனால இந்த adhisara guru peyarchi நிறைய விஷயங்களை கண்டிப்பாக 50 நாட்கள் கொடுக்க போகுது. அது 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கறதுக்குன்னே கிரகங்கள் காத்து கொண்டிருக்கிற மாதிரி தான் அமைப்பு இருக்குது. அப்படியும் எனக்கு ஒன்றுமே நடக்கலை சார். நிறைய ரிஷப ராசி அன்பர்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் 11ஆம் இடத்துல சனி வந்துச்சுன்னு சொன்னாங்க, 10ல் ராகு வந்துச்சுன்னு சொன்னாங்க, குரு 2ல் இருந்தார், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு வாட்டி பரிசீலனை பண்ணிக்கணும். பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை காட்டுங்க, இல்லை ஏதாவது பார்க்கணுன்னா என்கிட்ட அனுப்பி வைங்க, பார்த்து சொல்லுவோம். நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் அதுக்கான பலன். ஏன்னா கர்ம வினைகள் ஏதாவது இருக்கும், செய்யக்கூடாத விஷயத்தை நீங்கள் சில பேர் செஞ்சுட்டு இருக்கீங்க. பிஸ்னஸ் பண்ணக்கூடாதவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வேலை வெளியூரில் போய் பார்க்குறவங்க வெளியூரில் போய் பார்க்கறதில்ல, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கும், சில பேர் தவற விட்டுருப்பீங்க. இல்லை ஏதாவது ஒரு வீடு வாங்கி கடன் வாங்கி லாக் ஆகி அதிலிருந்து வெளியிலே வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கெல்லாம் இருக்குது. அதற்கு காரணம் உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம வினைகள். அதை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம் தான் இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறார். இந்த குருவுடைய பார்வைகள், அவருடைய 5ஆம் பார்வை 7ஆம் இடத்துல விழும், 7ஆம் பார்வை 9ஆம் இடத்துல விழும், அவருடைய 9ஆம் பார்வை 11ஆம் இடத்துல விழும். இந்த சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காத்து கொண்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். அது ரொம்ப லிமிடெட் பீரியடாக இருக்குது. அதான் ஒரு சின்ன பிரச்சனை. இதில் ஒரு 50 நாட்கள் தான் இருக்குது. அந்த 50 நாட்களுக்குள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுங்க. ஒன்று உங்கள் சுயஜாதத்தை பார்த்து தெரிஞ்சுங்க, இல்லை வேறு என்ன பண்ணலாம், என்ன உங்களுக்கு ஸ்ட்ரென்த், என்ன வீக்னஸ்ஸு, எதனால் மாட்டிட்டு இருக்கீங்கன்னு உங்களை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான அதிச்சார பயிற்சியாக இருக்கும். அப்போ அந்த சுய பரிசோதனை பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆக போகுது? வேலையில் பிரச்சனை இருக்கா, வேலை கண்டிப்பாக மாறிட போகிறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு எந்த இடத்துல போனால் வேலை கிடைக்கும் ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும், அதுக்கான முயற்சிகள் பண்ணுவீங்க. அதேமாதிரி தொழிலில் கடன் வந்துக்கிட்டே இருக்குது சார், பிஸ்னஸ் பண்ணவே முடியல, ஏதோ ஒரு சைடு சம்பாதிச்சா ஒரு சைடு லாஸ் ஆகிட்டே இருக்குது. அப்படின்னா எதனால் நடக்குது? ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாதா? எனக்கு திறமை இல்லையா? எல்லாருக்குமே திறமை இருக்குது, ஆனால் அது நேரம் காலம் தான் அந்த திறமையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகுது. அந்த நேரம் காலம் சரியில்லாத போது நீங்கள் என்ன திறமைசாலியாக இருந்தாலும் பெரிய அளவில் ஜெயிக்க முடியாது. அப்போ அதற்கு என்ன பிரச்சனை, என்னென்ன விஷயங்கள், வேற யார் பேர்ல பிஸ்னஸ் பண்ணலாமா, வேற ஏதாவது பிஸ்னஸ் மாற்றலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலை இந்த சூழ்நிலையில் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி திருமணமே ஆகலை சார், திருமணத்துக்கு நிறைய முயற்சி பண்ணிட்டோம் சார், என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன், 10 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க. எல்லா தோஷத்துக்கும் கோயிலுக்கு போயாச்சு, எல்லா பரிகாரம் பண்ணியாச்சு, ஆனால் நடக்கலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கல்யாணத்துக்கு ஜாதகத்தை பாருங்கள், நல்ல ஜோசியத்தை பார்த்து என்னென்ன பிரச்சனைகள்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் திருப்பி ஒரு வாட்டி செய்யுங்க. ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, பரிகாரம் ஒரு வாட்டி காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேன், ஒரு வாட்டி செவ்வாய் தோஷம் வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. அந்த தோஷம் அப்படின்றது நீண்ட காலம் இருக்கும். அதை ஒரு வாட்டி பண்ணுறதுனால நல்லது நடக்குமானா கிடையாது. ஒரு நாள் சாப்பிட்டா போதுமா? டெய்லி சாப்பிட்றோம் இல்லையா? அது மாதிரி டெய்லியுமே தினம் தினம் பார்த்தீங்கன்னா அது மேலே மாதம் மாதம் வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்போ அது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் வரும். அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏன் இது தேவையில்லாமல் நம்ம கோர்ட்டு கேஸுக்கு போகிறோம், ஏன் அதை அவாய்ட் பண்ண முடியல, ஏன் மற்றவங்களாம் அமைதியாக இருக்க, நம்ம மட்டும் தேவையில்லாமல் சண்டை போட்டுருக்கோம், அண்ணங்கிட்ட சண்டை போடுறோம், தம்பிக்கிட்ட சண்டை போடுறோம், இந்த சொத்து வந்ததுனால நம்மளுக்கு என்ன நடந்துச்சு, சொத்து வராதனால நம்மளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சுய பரிசோதனை செஞ்சு அதில் ஜெயிப்போமா தோப்போமா, பேச்சுவார்த்தையில் தீர்த்துக்கலாமா, என்ன விஷயங்கள் நம்மளுக்கு அப்படின்றது தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதேமாதிரி ஒரு இடம் விற்கல சார், எனக்கு வீடு விற்கல சார், நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறேன் சார், இது சொல்கிறவங்க நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இருக்காங்க. என் கடன் காரணமே அதுதான், என் கடன் பிரச்சனை, வீடு விற்றா தீந்துரும், இடம் விற்றா தீந்துரும் சில பேர்லாம் இருக்கீங்க. அது ஏன் நடக்கலை, எதனால் நடக்கலை, அந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இல்லை அந்த இடம் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, அதை வேற ஏதாவது பேரில் மாத்திரம் சரியாயிருமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு மாற்றத்தை நோக்கி தேடக்கூடிய ஒரு அற்புதமான குரு அதிச்சார பயிற்சி. அது படிப்பில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம். இப்போ நிறைய பேர் என்னென்னா படிக்கும்போதே ஒரு தேவையில்லாத ஒரு கோர்ஸை படிச்சுட்டு கடைசியில் வேலை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க. அப்போ படிப்பு என்ன மாதிரி படிக்கலாம், என்னென்ன படித்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா? நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஆசை இருக்குது, ஆனால் அதை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகத்தில் இருக்கா, அந்த வாய்ப்புகள் வருமா அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த அது குருவின் அதிசார பயிற்சி பலன்கள். நிறைய பேர் அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் நான் எல்லாம் செய்கிறேன், எல்லாரோடையும் எனக்கு திறமை ஜாஸ்தி, ஆனால் அதில் சாதிக்க முடியல ஏன் அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தருணம். தெய்வ வழிபாடு பண்ணுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சில நல்ல விஷயங்களை கொடுக்கும். அது எந்த சாமி வேணால் கும்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிடுங்க, அதுவுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஜோசியர்கிட்ட தான் போன அவசியம் கிடையாது. அதேமாதிரி ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா பாருங்க, அது நீங்கள் பக்கத்தில் இருக்க ஜோசியர் நல்ல ஜோசியராக பாருங்க, அவ்வளோதான். அதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன சேஞ்ச் பண்ணிக்கணும், என்னென்ன பண்ணணும்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குருவின் அதிசார பயிற்சி பலன்கள் இருக்க போது.
அதை மட்டும் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இந்த 50 நாட்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நீண்ட காலத்துக்கு, அதாவது காலம் ஃபுல்லாக எதில் மாட்ட மாட்டோம், எதில் மாட்டுவோம், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான குரு பயிற்சி பலன்கள் தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலது நடக்கலை எனக்கு சார், நான் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எந்த காலகட்டத்திலும் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை, சனி தசை, சில பேருக்கு புதன் தசை, கேது தசை, நல்ல திசைகள்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசை, குரு தசையே சில பேருக்கு பாதிப்புலாம் கொடுத்துருக்கு. அது காரணம் உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக நிலைக்கு தகுந்தால் போல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும், பிடிஎஃப்ல வேணும், 51 பக்கம் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள் முதற்கொண்டும் சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.